நைட்டில் இருந்து ஓட்டம் பிடிச்சி அது பிள்ளைங்களை தேடி எங்கே வந்திருக்கு பாருங்க. கரெக்டாக வந்திருக்கு, கரெக்டாக வந்திருக்கு.
இப்போ எடுத்து வந்துட்டு பார்த்தீங்களா?
பிள்ளைங்களை தேடி
பிள்ளைங்களை கொண்டு வந்துட்டோமா நாங்கள்.
கொண்டு வந்துட்டோம்மா. கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இதை பிடிக்க முடியல. நாங்களும் பிடிக்க ரெடியாக போர்வையெல்லாம் வச்சுருக்கோம். வளர்த்தவங்க ஒருத்தா நாங்கள் படுறோம் கஷ்டம்.
பாபா யாரும்மா? ஆ, நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம், நான் படுத்துக்கிறேன் பேசாமல். நான் பேசாமல் தான் நான் படுத்துருக்கேன், நீங்கள் போய் வேலையை பாருங்கள். சொல்லு தங்கம். பட்டு ஆனால் வாலாட்டுறாடி, கூப்பிட்டா கூப்பிட்டுச்சு வாலாட்டுச்சே.
பட்டு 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 இங்கே பாரு.
தங்கம்
பட்டு
என்னம்மா
பட்டு அடி. நீங்கள் பட்டு மகளா நீங்கள் இப்படியா உன் பிள்ளையெல்லாம் பிடிச்சி கடிச்ச?
நீ பாப்பா மகளா?
உன் பிள்ளைங்களாம் பிடிச்சி கடிச்சியாடி? உன் பிள்ளையெல்லாம் பிடிச்சி கடிச்சு இப்படி போட்டுட்டியம்மா. இப்படி உன்னை யாரும் சோறு போடலையா? உனக்கு யாரும் தண்ணி கொடுக்கலையாடி தங்கம்? ச்சே, கடவுள் சீக்கிரம் நல்லபடியாக உயிரை கொண்டுட்டு போகணுண்டா. மனசு கஷ்டமாக இருக்குது. நாங்களும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நைட்லேருந்து கண்ணு முழிச்சிட்ருக்கோம் இந்த பிள்ளைக்காக. கடவுளை பாரேன், இவ்வளோ கோடி சோதனையை சோதிக்கிறார். இவங்களுக்கு ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை தான். என்ன பண்ணுற?